தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம் இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரை, பிறகு பூராடம் நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாள். சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். இன்றைக்கு அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று மாலை நேரத்திலே பிரதோஷ நேரத்திலே நந்தியம்பெருமானை நீங்கள் வழிபட்டால் நல்லது நடக்கும் இல்லத்தில் என்று சொல்லி இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமக்கு வந்து நோய்கள் வந்தால் அது குணமாகிறதுக்குள்ள ஆன்மீக வழிபாடு எது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இப்போ முதல்ல வந்து இந்த நோய் குணமாகிறதுக்கு முன்னாடி கண், நம்மளுக்கு எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகுங்கிற கண் நோய் வந்தால் அது போகிறதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும்? ரொம்ப பேருக்கு கண் பார்வை வந்து குறைஞ்சிருது, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. சில பேருக்கு கண்ணில் அடிக்கடி உறுத்துது, கண்ணிலேருந்து தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. கண் நோய் வந்து அதுக்கான மருத்துவம் பார்த்தும் சரியாக வரல, கண் அப்படி இடுங்கி போய் அப்படி இதாக வந்துடுது, அதனுடைய புருவங்களெல்லாம் சுருங்கி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வைத்தியம் பார்த்தாலும் கூட எந்த தெய்வத்தை வழிபட்டால் அது முற்றிலும் குணமாகி கண் பார்வை நமக்கு அந்த ஒளி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு கண்ணாத்தாள்னு ஒரு தெய்வம், மிக மிக அற்புதமான தெய்வம் சிவகங்கை மாவட்டத்தில் நாட்டரசன் கோட்டையில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர் கடலூர்லேருந்து வந்தார் எங்கள் வீட்டுக்கு. ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் வந்து என்னைய பார்க்குறதுக்கு வந்தார். சில ஆலோசனைகள்லாம் கேட்கணும்னு. அப்போ அவர் பையனையும் கூட்டிகிட்டு வந்தார். பத்து வயசு பையன், சோடா புட்டி மாதிரி கண்ணாடி போட்டிருந்தேன். அவர் சொன்னார், இந்த பையனுக்கு பார்வை அவ்வளவு சரியாக தெரியலை, இவனுடைய ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் சுக்கிரன்லாம் இருக்குது, அதனால் பார்வை இப்படியே தெரியாமல் போயிருங்கிறாங்களே, ஓரளவு தெரியுது, பெரிய எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நெருக்கி வச்சு படிக்கிறானே தவிர அவ்வளோ ஒரு தெளிவான இது இல்லை, வயது பத்தாயிருச்சு, ஆகையினால இதுக்கு குணமாகிறதுக்கு நானே டாக்டர் தான், இருந்தாலும் நான் எவ்வளோ வைத்தியங்கள்லாம் பார்த்தேன், இதுக்கு வந்து குணம் ஆகுமா ஆகாதா, எந்த மருத்துவத்தை நம்ம பார்த்தாலும் அதுக்கு முன்னால் தெய்வங்களை கும்பிடணும் இல்லையா, எந்த தெய்வத்தை கும்பிடலாம்னு கேட்டார். நான் சொன்னேன், எங்கள் ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழச்சிவல்பட்டி. எங்கள் ஊர்லேருந்து நாட்டரசன்கோட்டை ஒரு இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நாட்டரசன்கோட்டை கண்ணாத்தாள்னு ஒன்று இருக்குது, பெயர்லேயே அதுக்கு கண் இருக்குது. அதுக்கு நீங்கள் போய் அபிஷேக ஆராதனைகள் செய்து மாவிளக்கெல்லாம் வைப்பாங்க, கண்ணிலே மாவிளக்கு வைப்பாங்க. சில பேருக்கு மேலே வாழலை போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு வச்சுருந்துட்டு கீழே எடுத்து வைப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தெய்வம், அதை போய் நீங்கள் கும்பிட்டு போய் திரும்ப வந்து மருத்துவத்தை தொடருங்கன்னு. சரி அப்படின்னு வந்து பார்த்துட்டு போயிட்டார். போன பிறகு ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து அந்த பையனை கூட்டிக்கிட்டு வந்தார். கூட்டிக்கிட்டு வந்தால் அதே மாதிரி கண்ணாடி போட்டிருந்தார் அந்த பையன், வேற வகை கண்ணாடியாக போட்டிருந்தார். இப்போ கொஞ்சம் பார்வை கொஞ்சம் குணமாகிக்கிட்டு வருது ஐயானார். சிறு எழுத்துக்கள், கடுகளவு உள்ள எழுத்து கூட படிக்கக்கூடிய அளவுக்கு அது வந்து நல்லா வந்துருச்சு கண்ணு. பெரிய ஆச்சரியம். நானே மருத்துவத்துறையில் உள்ளவன், மருத்துவத்துக்கு வந்து கட்டுப்படாத ஒரு ஆன்மீகத்துக்கு கட்டுப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அவர் சந்தோஷப்பட்டார், வாழ்த்தினார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கண்ணாத்தாள் என்ற தெய்வம் கண்ணுக்காகவே உள்ள நோய்களை குணமாக்குவது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை பாதையும் சீராக்கும் நேராக்கும். அங்கே தங்கரதமெல்லாம் இழுப்பாங்க. சமீபத்திலே கும்பாபிஷேகம் கூட நடைபெற்றது. வாய்ப்பு இருப்பவர்கள், கண் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருப்பவர்கள் அந்த ஆலயத்திற்கு உங்களுக்கு அனுகூலம் பெற்ற நாளில், அதாவது யோக பலம் பெற்ற நாளில் போகணும். இல்லை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், இல்லை வெள்ளி செவ்வாய்க்கு போகலாம், போய் வழிபாடுகள் வைத்துக் கொள்ளலாம். கோவை மணிசேகரன் கோவை மணிசேகரன் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். அந்த காலத்தில் நிறைய பத்திரிகைகள் எழுதுவார். அவருடைய கதைகள் எல்லாம் நான் படிக்கிறது வழக்கம். அவருக்கு ஒரு முறை கண் வந்து ஒரு எழுத்து ரெண்டு எழுத்தா தெரியுமா, ஒருத்தர் ரெண்டு ஆளாக தெரிவாராம். எதுவுமே ரெட்டிச்சு ரெட்டிச்சு தெரியுதே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்து சரியாகலைன்னு சமயபுரம் மாரியம்மனுக்கு சொல்லிக்கினாராம். ராத்திரி சொல்லிக்கின்னு படுத்தாராம், எல்லாமே நீ தான் காப்பாற்றணும் சமயபுரம் மாரியம்மனே, கண் ஒளியை நன்றாக ஆக்கி தரணும்னு சொல்லி சொன்னாராம். காலையில் பார்த்தா கண் தானாலே சரியாக வந்துருச்சான். அவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை எழுதியிருந்தார். இப்படி எத்தனையோ தெய்வங்கள் தமிழகத்தில் ஒவ்வொரு அங்கங்களுக்குள்ளதும் குணமாக்குவதற்கு காதுக்கென்று ஒரு தெய்வ வழிபாடு இருக்கு, முடிக்கென்று கூட தெய்வ வழிபாடு இருக்கு. இப்போ ரொம்ப பேருக்கு முடி இருக்கலை, குடுமியான மலைன்னு இருக்கு. இவற்றை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே உங்களுக்கு ஆரோக்கியம் தரும் தெய்வ வழிபாடுகள் என்பதை பற்றியெல்லாம் சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தேக நலனுக்காக செலவிடுகின்ற நாள். இன்று தெய்வ திருப்பணிகளிலே ஆர்வம் காட்டுவீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே உங்களுக்கு நடைபெறும் என்றாலும் கூட கொஞ்சம் மனக்கலக்கம் ஏற்படும். விரயாதிபதி வியாழன் ராசியில் இருப்பதால் விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் உங்களுக்கு விரயங்களை அதிகரிக்கும். ஆதாயத்தை காட்டிலும் செலவுகள் கூடும் நாள் என்று கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவது நல்லது. மருத்துவ செலவுகள் உண்டு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுசரணையாக இருக்க மாட்டார்கள். தொழில் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளையும் ஆடம்பர சிந்தனைகளையும் குறைத்துக் கொள்வது நல்லது. எதை செய்தாலும் யோசித்து செய்தால் இன்று நன்மைகள் நடைபெறும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு நல்லவர்களை தேடி நலம் காடுகின்ற நாள். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டு முயற்சியிலே வெற்றி கிடைக்கலாம். உத்தியோகத்தில் கூட விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வரலாமா என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இரண்டில் சூரியன் இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். சண்டை போட்டவர்கள் சமாதானமாக மாறுவார்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் அலுவலகத்திலே கிடைக்கும். அஷ்டமத்து சனி வக்ரகத்தில் இருப்பதால் கேட்ட இடத்திற்கு இடமாறுதல்கள் உண்டு. அது பதவி உயர்வோடு கூட கிடைக்கலாம். எதிர்பார்த்த மாற்றங்கள் நன்மை தரும் விதம் அமையும். இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலே விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளால் ஒரு சிலருக்கு தொல்லைகள் ஏற்படத்தான் செய்யும் என்றாலும் கூட அதனால் நன்மைகள் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழிலே சனி பகவான், கண்டகச்சனியின் ஆதிக்கம். ராசியில் செவ்வாய், செவ்வாய் சனி பார்வை இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதித்தாலும் விரயமாகிவிடும். கையில் சேமிக்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உடன் இருப்பவர்களும் உடன் பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டார்கள். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உண்டு. வரன்கள் வாயில் தேடி வந்தாலும் கூட வந்து கை நழுவி சென்றுவிடும். எனவே எதையும் இன்று நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. இந்த பிரதோஷம் என்பதால் நந்தியை வழிபடுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாகனம் வாங்க எடுத்த முயற்சி கைகூடுகின்ற நாள். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். வள்ளல்கள் கூட உங்களுக்கு இல்லம் தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். இரண்டில் கேது இருப்பதால் ஆன்மீக சிந்தனை மேலோங்கி இருக்கும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறைவாக இருந்தாலும் நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவுவார்கள். இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிரிகளை வெல்லுகின்ற நாள். எதிரிகளை வெல்லும் அளவுக்கு உங்களுக்கு பலம் இன்று கிடைக்கப் போகின்றது. இல்லம் கட்டி குடியேற எடுத்த முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குரு பார்வை இருப்பதால் குழப்பங்கள் அகலும். நேற்று பாதையில் இருந்த பணி இன்று மீதியும் தொடரும். உங்களுடைய வாழ்க்கை பாதையில் மறக்க முடியாத சில சம்பவங்கள் இன்று மாலை நேரத்தில் நடைபெறப் போகின்றது. ஜென்மக்கு எதுவாக இருப்பதனாலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் என்பதால் இன்று பிரதோஷம். நந்தியையும் சிவன் உமையவளையும் வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வரன்கள் வாயில் தேடி வருகின்ற நாள். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள முன் வருவீர்கள். வழிபாடுகளில் அதிக கவனம் செலுத்தும் உங்களுக்கு இன்று ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். பிரதோஷம் என்பதனாலே இன்று அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நந்தி எம்பெருமானையும் சிவனையும் உமையவளையும் நீங்கள் உணர்வோடு வழிபட்டால் நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, ஆறிலே குரு இருக்கின்றார். ராகுவோடு இணைந்து மறைந்த ராகுவால் நிறைந்த தனலாபம் உண்டு. தொழில் மேலோங்கி இருக்கும். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் கூட நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு மேலதிகாரிகள் வழங்குவார்கள். சுகஸ்தானத்தில் இருக்கும் சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே சுகக்கேடுகள் படிப்படியாக குறையும். அதாவது ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. அஷ்டமாதிபதி சந்திரன் ராசியில் இருப்பதனாலே சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மனக்கலக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு சில வாய்ப்புகள் கை நழுவியும் செல்லப்போகிறது. அதே நேரத்தில் மூன்றிலே சனி இருக்கின்றார். அண்ணன் தம்பிகளுக்குள் அரசல் புரசல்கள் ஏற்படும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாமல் போகலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பழிகள் கூட வரலாம். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, விரயங்கள் ஏற்படாதிருக்க விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாள். இன்று வீட்டு செலவுகள் கூடும். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைத்தாலும் கூட அது உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. எதிர்பாராத விதத்திலே உங்களுக்கு சில இடையூறு சக்திகள் வந்து அலைமோதும். உத்தியோகம் நன்றாக இல்லையே, இன்று விடுமுறை நாளிலும் மேலதிகாரிகள் தொல்லை கொடுக்கின்றார்களே, நாம் வேறு வேலைக்கு மாறலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு விடிவு காலம் பிறக்கும் விதத்தில் இன்று மாலை நேரத்திற்கு மேல் புதிய இடத்திலிருந்து அழைப்புகள் வரலாம். சுய ஜாதகத்தை பொறுத்து உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது.
கும்பராசி நேயர்களே, வக்ரச்சனியின் ஆதிக்கம். சோதனைகள் விலகி சாதனை படைக்கின்ற நாள். சொல்லை செயலாக்கி காட்டுவீர்கள். சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மாறும். வரவேண்டிய பதவி உயர்வுகள் கூட தானாக வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். எதிர்பாராத செலவுகளால் ஏற்பட்ட நெருக்கடியை நீங்கள் சமாளிப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக அமைய சிவாலய வழிபாடு நன்மை தரும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும் நாள். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரலாம். ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலும். கல்விக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் கைகூடலாம். குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக படித்து முடித்த குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கவில்லையே, கல்யாணமாகவில்லையே என்றெல்லாம் கவலைப்பட்டால் அது சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் புது முயற்சிகள் எடுத்தால் அந்த முயற்சியில் இன்று வெற்றி கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.